ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை வெளியீடு குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்தியா முழுவதும் PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான இந்திய விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயானது விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் செலுத்தப்பட்டுவிட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணையும் வழங்கப்பட இருக்கிறது. தற்போது அந்த தவணை வந்து செலுத்தாமல் டிலே ஆவதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற அனைத்து மாவ மாநிலங்களிலுமே நில பதிவேடு பதிவேற்றும் பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள், போலி பயனாளர்கள், நிலம் மாற்றப்பட்டவர்கள் இவர்களையெல்லாம் கண்டறிந்து அதனை நிறை பதிவேற்றும் பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேலை முடிந்த உடனேயே இந்த இருபத்தி ஓராவது தவணையானது அனைவருக்குமே ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு யாராவது இருபதாவது தவணை இகேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருந்து இப்போ அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இருபது மற்றும் இருபத்தி ஓராவது தவணையும் சேர்த்து நாலாயிரம் ரூபாயாவது வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.